ஃப்ரை செய்கிறதுக்கு நம்ம மீன் மசாலா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாமா? எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் வந்து மீன் எடுத்துருக்கேங்க. அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் மீன் வறுவல் மசாலா. மீன் வறுவல் மசாலாவை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுதாங்க நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். நல்லா இந்த மசாலாவில் மீன் நல்லா ஊற வச்சுக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு இங்கே வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம் கத்தியால், சரிங்களா? இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நம்ம கோடு போட்டோம்னா நல்லா ஃப்ரை ஆகும் மீன். நல்லா மசாலா போட்டு நல்லா தேர்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நம்ம பேன் எடுத்து எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து மீனை போட்டுட்டு வறுக்க போகிறோங்க. கல் எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்துட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற போட்டிருக்கிற மீன் எடுத்துட்டு எண்ணெயில் போட்டணும். எண்ணெயில் போட்டுட்டு மூடி போடணும். மூடி போட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெயில் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு மறுபடியும் வேகாத பக்கம் எடுத்துட்டு அப்படியே திருப்பி போட்டு மூடி போட்டுருங்க. இப்போது வெந்த பக்கத்தை இப்படி திருப்பி போட்டு வேகாத பக்கத்தை கீழே போட்டுட்டு எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்னா அப்படி க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டோமா, இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க.